வாலியோட பாடல் வரிகளை பாடுனப்பவே அழுத எஸ் ஜானகி. அது எந்த பாட்டு ஏன்னு தெரியுமா? வரிகளால மனச உருக்குன வாலி, இதயத்தை கணக்கு செஞ்ச இளையராஜா இசை, பாடுறத மறந்து அழுதுட்டு இருந்தாங்க எஸ் ஜானகி. tamil cinema பாடலாசிரியர்கள்லயே தனக்குன்னு ஒரு தனி பாணிய வச்சிருந்தவர் வாலிப kavignar vaali. கண்ணதாசனுக்கு பின்னாடி தமிழ் சினிமாவுல கோலோச்சினவர் வாலி. எல்லா வயசுக்காரங்களுக்கும் ஏத்த அந்தந்த காலகட்டத்துக்கு ஏத்த பாடல்களை எழுதுறதுல வல்லவர் வாலி. காதல், தத்துவம், ஏக்கம், சோகம், காமம், குத்துப்பாட்டு அப்படின்னு எந்த சூழ்நிலைக்கும் பாடல்களை இயற்றி ரசிகர்கள் மனசுல நீங்காத இடத்தை பிடிச்சவர் வாலி. இந்த நிலையில தன்னோட வரிகளால ரசிகர்களை மயக்கக்கூடிய வாலி பாடல் ரெக்கார்டிங் அப்போ பாடகி ஜானகி பாட முடியாம அழ செஞ்ச சம்பவமும் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் வெளியான திரைப்படம் அச்சாணி. காரைக்குடி நாராயணனோட கதையில உருவான இந்த படத்துல முத்துராமன், லக்ஷ்மி இவங்க எல்லாருமே முக்கியமான வேஷத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. பாடல்களை வாலி எழுதியிருந்தாரு. இந்த படத்துல இடம்பெற்று ரொம்ப பெரிய வரவேற்பு பெற்ற பாட்டு மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். இந்த பாட்டை எஸ் ஜானகி பாடியிருந்தாங்க. அருமையான டியூன், சிறப்பான பாடல் வரிகள் அமைஞ்சதால இளையராஜா தன்னோட பங்குக்கு இசை மூலமா இந்த பாடலுக்கு உயிர் ஊட்டியிருந்தாரு. இயேசுவ பெறாம பெற்ற தாயாக மேரி மாதா இருந்தது மாதிரி இந்த படத்தோட கதாநாயகிக்கு காட்சிகள் அமைக்கப்பட்டு அந்த சூழல்ல இந்த பாடல் இடம்பெறும். முன்னாடியே இந்த பாடல் உருவானப்போ பல தடங்கள் ஏற்பட்டுச்சு. பிரசாந்த் ஸ்டுடியோவுல பிஸியா இருந்ததால இளையராஜாவால காலையில இந்த பாட்டை ஒலிப்பதிவு பண்ண முடியல. அதனால வேற ஒரு ஸ்டுடியோவுக்கு போனாங்க. ஆனா அங்க சில கருவிகள் வேலை செய்யல. அதனால மதியம் மறுபடியும் பிரசாந்த் ஸ்டுடியோ வந்து பாட்டை ஒலிப்பதிவு பண்ணாங்க. அப்படி ஒலிப்பதிவு செஞ்சப்போ ஸ்டூடியோவுல மியூசிக் கண்டக்டர் ஒருத்தர் இருப்பாரு. அவரு கை அசைப்புக்கு ஏற்ப இசைக்கலைஞர்கள் இசைய வாசிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனா இந்த பாடல் இசையில மயங்கி அவர் கை ஆட்டவே இல்ல. இசைக்கலைஞர்கள் வாசிக்காததுனால இளையராஜா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டப்போ டியூன்ல என்னையே மறந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா எல்லாம் சரியாயி நடந்துகிட்டு இருந்தப்போ பாட்டை பாடிக்கிட்டு இருந்த ஜானகி பிள்ளை பெறாத பெண்மை தாயானது, அன்னை இல்லாத மகனை தாலாட்டுது அப்படிங்கிற வரிகளை பாடாம நிறுத்திட்டாங்க. எல்லாருமே ஜானகியை பார்த்தப்போ அவங்க அதுக்கு மேல தொடர்ந்து பாட முடியாம அழுதுகிட்டு இருந்தாங்க. ஜானகி கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு இளையராஜா கேட்க, இந்த இசையும் வரியும் என்னை ஏதோ பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ஜானகி ஆசுவாசப்படுத்தி கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பாட்டை ஒளிப்பதிவு செஞ்சு முடிச்சிருக்காங்க. நாலு தடவை தேசிய விருது வாங்கினவங்க ஜானகி. இவங்க ஜானகி அம்மா அப்படின்னு மரியாதையோட குறிப்பிடப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுல மிகச்சிறந்த பிரபலமான பின்னணி பாடகர்கள்ல ஒருத்தங்க. இவங்க தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ், ஹிந்தி, ஒடியா, பெங்காலி இந்த மாதிரியான பதினேழு மொழிகள்ல தனி பாடல்களை பாடியிருக்காங்க. திரைப்படங்கள், ஆவணப்படங்கள், தொலைக்காட்சி அப்புறம் வானொலி அப்படின்னு ஐம்பதாயிரம் பாடல்களை பதிவு பண்ணியிருக்காங்க. மராத்தி, துளு, உருது, குஜராத்தி, பஞ்சாபி, கொங்கனி, அசாமி, சிந்தி, ஆங்கிலம், ஜப்பானிய, அரபு, ஜெர்மன், சிங்களம் மாதிரியான மொழிகள்லையும் இவங்க பாடல்களை பாடியிருக்காங்க.